Hi guys, இப்போ புதுசாக கவர்மெண்ட் போட்டிருக்கிற அந்த பெட்ரோல் ரூலை பற்றி உங்களுக்குலாம் தெரியும். நிறைய பேர் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் இன்டெப்த்தாக அது என்னங்கிறத நம்ம பார்த்தரலாம், ஒரு ப்ரீஃபாக பார்த்துடலாம். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு, இனிமே வரப்போகிற நீங்கள் பெட்ரோல் பங்க்கில் அடிக்கக்கூடிய பெட்ரோல்ஸ் எல்லாமே E20 petrol அப்படிங்கிறதா தான் இருக்க போகுது. அதாவது 20% எத்தனாலாகவும் 80% பெட்ரோலாகவும் இருக்கக்கூடிய அந்த பெட்ரோலை வந்து இனிமே வந்து பெட்ரோல் பங்க்கில் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தது E10 petrol, 10% ethanol, 90% petrol. அப்போது 100% பெட்ரோலே இல்லையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 100% பெட்ரோல் நம்மளால் போட்டாலும் வண்டி ஓடும். இன்ஃபேக்ட் வந்து இன்னும் சூப்பராகவே ஓடும். ஏன்னா அப்போ வந்து அந்த பழைய இன்ஜின்ஸ்லாம் அதில் தான் தயாரிக்கப்பட்டது. இப்போது எதுக்காக இப்படி இது வந்து கலப்படமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கலப்படம்னு சொல்ல முடியாது. ஃபியூயல் எஃபிஷியன்சிக்காக இதை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து இப்போது 100% பெட்ரோல் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, பயங்கரமான ஒரு கம்பஷன் நடக்கும், எரிப்பு, ஃபியூயலோட எரிப்புங்கிறது நல்லா நடக்கும், புகை வரும். இது சுற்றுப்புற சூழலுக்கு நிறைய மாசை ஏற்படுத்தும். ஸோ பெட்ரோலும் குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லையா, எத்தனை நாளைக்கு தான் பெட்ரோல் கிடைக்கும்? அதனால இந்த பெட்ரோலை வந்து ஃபுல்லாக எக்ஸாஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த ரிசோர்ஸஸை ஃபுல்லாக எக்ஸாஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நமக்கு பெட்ரோல் கிடைக்கும்லாம் தெரியாது. ஸோ அதனால இந்த மாதிரி எத்தனாலை கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் வந்து எத்தனாலை கலக்கிறது மூலியமா வண்டியோட ஹார்ஸ் பவரை இன்க்ரீஸ் பண்ணி பொல்யூஷனையும் கம்மி பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து E10 பெட்ரோலுக்கு பொருந்தும். E20 petrol இது வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இன்னும் அந்த மாசு வந்து கட்டுப்பாட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது உண்மையான்னு பார்த்தீங்கன்னா உண்மைதான். 80% எத்தனாலில் இயங்கக்கூடிய கார்ஸ் எல்லாமே இருக்கு. 100% எத்தனால் கார்ஸும் இப்போ வந்துருச்சு. ஸோ 100% எத்தனாலில் பயன்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ஸ் பவர் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர உங்களுக்கு வந்து அதோட இன்ஜின் வந்து பயங்கரமாக சூடாகிறது, டோர்க்கில் இன்கன்சிஸ்டன்சி டார்க் ஏற்படுறது, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ வந்து ரேஸ் காருக்கு தான், அந்த ரேஸ் கார் மாதிரியான விஷயங்களுக்கு தான் அந்த எத்தனால் 100% எத்தனால்லாம் பயன்படும். ஸோ இப்போ வந்து இதை பார்க்கலாம். எத்தனால் அப்படிங்கிறது பெட்ரோலை விட விஸ்காசிட்டி கம்மி, அதாவது அடர்த்தி கம்மி. ஸோ அடர்த்தி கம்மிங்கிறதுனால நீங்கள் 1 லிட்டர் பெட்ரோல் போட வேண்டிய இடத்துல இது அடர்த்தி கம்மிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமான எத்தனாலை போட்டிங்கன்னா மட்டும்தான், 1 லிட்டரை விட அதிகமாக எத்தனாலை போட்டால் மட்டும்தான் 1 லிட்டர் பெட்ரோல் கொடுக்கக்கூடிய மைலேஜை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இது வரைக்கும் E10 petrol use பண்ணிட்டு இருக்க நம்மளுடைய கார்ஸ் அண்ட் பைக்ஸ் அதை விட E20 petrol use பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மைலேஜில் ஒரு டிப் ஏற்படும். அதாவது ஒரு
மைலேஜ் என்ன கொடுக்குதுன்னு கேட்டேன்.
மைலேஜ் 50 கொடுக்குதுண்ணே.
50.
ஏயா
எனக்கு மட்டும் 45, உனக்கு மட்டும் அப்புறம் 50 கொடுக்க.
அதுக்கு ஏன் ஏன்ட கோவப்படுற? கம்பெனிக்காரன் போய் கேளு.
கம்பெனிக்காரன் என்னடா கேக்குறது? எங்க ஊர்ல இருக்க அத்தனை பேருமே இந்த வண்டி தான் வச்சிருக்கா. எவனை கேட்டாலும் 45 தான் கொடுக்குது, 45 தான் கொடுக்குங்கிறான். உனக்கு மட்டும் அப்புறம் 50 கொடுக்கும், உங்க ஊருக்காரருக்கு அப்புறம் 50 கொடுக்க.
இரியா, பேசி இருக்கும்போது எதுக்கு ஊர்களை பத்தி இருக்கிற நீ?
ஊர் என்னடா, உலகத்தை எழுப்பட்டா. எப்படி 50 கொடுக்க? எப்படி 50 கொடுக்க?
இங்க பாரு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க.
எப்படி 50 கொடுக்க? எப்படி 50 கொடுக்க? எப்படி 50 கொடுக்க? உனக்கு கம்பெனிக்காரனுக்கு என்னடா லிங்க்?
சத்தியமா எனக்கு அவனுக்கு எந்த லிங்க் இல்ல.
களவாணி பயல ஊருக்காரன பூரா கூட்டிக்கிட்டு வந்து உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
எது என்ன பண்ண போற?
டேய் டேய், பாத்துறேன்டா பாத்துறேன்டா.
இங்க பாரு, உன் பேச்சு நல்லா இல்ல.
டேய், அவன என்னடா கேக்குறது?
எதா இருந்தாலும் கம்பெனிக்காரன போய் கேளு.
போடா, 50 கொடுக்குதா 50.
ஏய்.
இன்னைக்கு ஏன் ஊர்?
சின்ன சரிவு ஏற்படும் அப்படின்றது யாராலையுமே மறுக்க முடியாது. அதுவும் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வண்டி எடுத்துட்டு ட்ராவல் பண்ணுற அந்த ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஊபர் ஓட்டுறவங்க, ஓலா ஓட்டுறவங்க, டாக்ஸிஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரிப் அடிக்கடி போகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஆக்டிங் டிரைவர்ஸாக இருக்கிறவங்க, ஸோ இவங்க எல்லாத்துக்குமே இந்த E20 பெட்ரோலை போட்டால் மைலேஜ் டிப் ஆகும். அது வந்து ஒரு நெக்லிஜிபிள் அமௌண்ட்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமுலேட்டிவ் ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ஒரு 6 மாதம் ஒரு மாதம் அப்படிங்கிற குமுலேட்டிவ் பீரியட் எடுத்து பார்க்கும்போது இது நெக்லிஜிபிள் அமௌண்ட்டாக இல்லாமல் ஒரு பெரிய அமௌண்ட்டாக கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்சிடரபிள் அமௌண்ட்டாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்குது. ஆனால் இப்போ இதில் ஒரு பெரிய பிரச்சனையே என்னன்னா, இப்போ ரீசெண்டாக டொயோட்டா நிறுவனம் சொன்ன கருத்து என்னன்னா, ஏப்ரல் 2023 இல்லை ஜூன் மாதம் வரைக்குமே 2023 வரைக்குமே தயாரிக்கப்பட்ட எல்லா இன்ஜினும் E10 பெட்ரோலுக்காக வடிவமைக்கப்பட்ட இன்ஜின் தான். இதில் நீங்கள் E20 பெட்ரோலை போட்டீங்க அப்படின்னா வாரண்டி இதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு, வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா வாரண்டியில் கவர் ஆகாது அப்படின்னு டொயோட்டா நிறுவனம் சொல்லியிருக்கு. சிறந்த இன்ஜினை தயாரிக்கக்கூடிய டொயோட்டா நிறுவனமே E20 பெட்ரோலால் ஏற்படக்கூடிய டேமேஜஸ்க்கு வாரண்டியில் கவர் பண்ணலை. ஸோ மற்ற கார் நிறுவனத்தெல்லாம் யோசிச்சு பார்த்துக்குங்க. ஸோ இது ஏன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, E20 பெட்ரோலை E10க்காக தயாரிக்கப்பட்ட இன்ஜினில் நீங்கள் ஊற்றும் போது கரோஷன் அப்படின்னு ஒரு விஷயம் ஏற்படுமா? நிறைய யூடியூபர்ஸ் அந்த அளவுக்குலாம் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அது இல்லை, ஏற்படும். இன்ஜின் அதிகமாக ஹீட் ஆகும், கரோஷன் அதாவது இந்த இன்ஜின் அரிப்பு அதிகமாக ஏற்படும், ரப்பர் அந்த மெட்டல் எல்லாமே வந்து தேய்மானம் நடைபெறும்.
ஏன்னா தொடர்ந்து ஆக்சிஜன் வந்து ஃபியூவல் கம்பஷன் நடக்கும்போது உள்ளே போயிட்டே தான் இருக்கும். அதிகமாக ஆக்சிஜன் போக போக இந்த ஃபியூயல் எரிய எரிய எத்தனால் அரிக்கும் தன்மை உடைய ஒரு மெட்டல், பெட்ரோல் மாதிரி கிடையாது. ஸோ என்னதான் நீங்கள் இன்ஜின் ஆயில் போட்டாலும் விஸ்காசிட்டி கம்மியாக இருக்கிற இந்த எத்தனால் உங்கள் இன்ஜினுக்கு ஆப்பு வைக்கும். ஆனால் இது உடனே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. மேபி 3 to 5 வருஷத்தில் உங்கள் கார் இன்ஜின் செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு 2020 21 யாராவது வண்டி கார் வாங்கியிருந்தாங்க. காருங்கிறது இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். 10 லட்ச ரூபா மினிமம் போட்டு ஒரு காரை வாங்குறாங்க, ஜிஎஸ்டி கிஎஸ்டி மயிரெல்லாம் கட்டி. ஸோ இவ்வளோ கட்டி அவங்க வந்து இந்த காரை வாங்கும்போது என்னோட கார் அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷமாவது உழைக்கணுங்கிறதான் நம்ம ஆவரேஜ் இந்தியனுடைய மைண்ட் செட்டாக இருக்கும். இப்போவே இல்லை நான் வந்து என் இன்ஜின் போக போகுது, நான் 2-3 வருஷத்தில் போயிடும், 5 வருஷத்தில் போயிடும் அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது வந்து அட்லீஸ்ட் எங்களுக்கு ஆப்ஷனாவது கொடுங்க. E10 petrol, E20 petrol யாருக்கு எது வேணுமோ போட்டுக்கட்டும், அவங்க ஒரு ஆப்ஷனாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட கேட்குறாங்க. நீங்களும் மினிஸ்ட்ரி ஆஃப் பெட்ரோலியம் இந்தியன் அதை வந்து ட்விட்டரில் எங்கேயாவது நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய வாய்ஸை வந்து கேட்கலாம். ஏன்னா ஆஸ் அ சிட்டிசனாக, டேக்ஸ் பேயிங் சிட்டிசனாக நீங்கள் இந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகளை கவர்மெண்ட்டுக்கு சொல்லக்கூடிய எல்லா அதிகாரமும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து ministry of petroleum of Indian அஃபேர்ஸை போயிட்டு கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு E10 பெட்ரோலும் ஒரு ஆப்ஷனாக கொடுங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக இன்சிஸ்ட் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து என்ன ஒரு அலிகேஷன், இது நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள் எதுவுமே ப்ரூவ்டு கிடையாது, ஜஸ்ட் ஒரு அலிகேஷன் தான். ஜஸ்ட் வந்து ஒரு கிரெயின் ஆஃப் சால்ட்டோடைய இதை எடுத்துக்கோங்க. எதுக்குமே ப்ரூஃபோ நிரூபணமோ கிடையாது. இது வந்து யாரையும் பேரை கெடுக்கிறதுக்காக எதுவும் பண்ணதில்லை. இப்படி ஒரு அலிகேஷன் இருக்குது, உலா வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்கிறேன். நான் வந்து இந்த அலிகேஷன் வைக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் இன்டர்நெட்ல உலா வந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பாயிண்ட்ல ஏன் வந்து இந்த E20 பெட்ரோலை கவர்மெண்ட் இன்சிஸ்ட் பண்றாங்க? ஏன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம், ஒரு 6-7 வருஷத்துக்கு 2015 பண்ணியிருக்கலாம், இப்போ ஏன் பண்றாங்க அப்படின்னா அது ஒரு ஸ்பெகுலேஷன் ஒன்று போகுது. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரின்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவரு நேரடியாக இன்வால்வ் ஆகாம அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாமே ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, புர்த்தி குரூப்ஸ், PURTI.
ஸோ அந்த PURTYங்கிற புர்டி குரூப்ஸ் வந்து என்னன்னா எத்தனால் மேனுஃபேக்சரிங்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த எத்தனால் வந்து கார்ன் சோளத்துலேருந்து எடுக்கப்படுறதுனால இயற்கை விவசாயிங்களுக்கு பேமெண்ட் அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. ஸோ இந்த புர்டி குரூப்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால தான் இப்போ இதை வந்து நிதின் கட்கரி கொண்டு வராரு, சென்ட்ரல் மினிஸ்டர் கொண்டு வராருன்னு ஒரு அலிகேஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. அவரும் இதை மறுத்துட்டாரு. இப்போ இதை விட்டுருங்க. இப்போ நிதின் கட்கரியுடைய பசங்க இந்த புர்டி குரூப்ஸுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவங்க தனியாக ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி வச்சிருக்காங்க. இயற்கையான அந்த கோபார் கேஸ் அந்த மாதிரி இயற்கையான சில விஷயங்கள்ல இருந்து நாங்கள் எத்தனால் தயாரிக்க போறோம்னு சொல்லி அவங்க புதுசாக கிளம்பியிருக்காங்க. இதனாலையும் அவங்க கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அலிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஸோ இது ஜஸ்ட் அலிகேஷன் தான். இதனால தான் இப்படி கொண்டு வராங்கன்னு நான் சொல்ல கிடையாது, யாரும் இப்படி சொல்ல கிடையாது, ப்ரூஃபும் கிடையாது. ஆனால் இப்படி ஒரு அலிகேஷன் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வண்டி வாங்குறதா இருந்தால் மேனுஃபேக்சர்டு ஆஃப்டர் 2024 அப்படிங்கிறத இருக்கான்னு பாருங்க. இதில் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட் தான் அதிகமாக அடி வாங்க போகுது. நிறைய பேத்துக்கு புது கார் வாங்குறதுக்கு, புது பைக் வாங்குறதுக்கு அந்த இப்போ வேணாம், இப்போதைக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கிக்கலாம், அப்புறமா நம்ம புது காசு இது புதுசு வாங்கிக்கலான்ற மாதிரி யோசிச்சவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆப்ப சொருவிட்டான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ethanol petrol 20% ethanol petrol எதுக்குடா இந்த ஆணின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ப்ரோ நான் சுற்றுச்சூழலுக்கு ஆர்வமாக இருக்கேன், நான் குறைஞ்சா நல்லதுதான் நினைக்கிறீங்களா? E20க்காக தயாரிக்கப்பட்ட இன்ஜினில் E20 பெட்ரோலை போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபைன் அண்ட் குட்டு தான். E10க்காக தயாரிக்கப்பட்ட இன்ஜினில் E20 பெட்ரோலை ஊற்றுறது தான் இப்போ பிரச்சனை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப்.